வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை ஒன்று திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் ஒடிசா மேற்கு வங்கம் அருகே தரைக்கு தரை மற்றும் கடற்பகுதியை இணையும் இடத்துல வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி பீகார் மற்றும் மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதியில் இமயமலை ஒட்டி நீடித்துக் கொண்டிருக்கிறது. அப்படியே வடகிழக்கு மாநிலங்கள் வரைக்கும், அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் இமயமலை ஒட்டிய பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதே போல குஜராத் பகுதிகளில், அதாவது வட கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த வளிமண்டல சுழற்சி வளிமண்டல சுழற்சிக்கு வடக்கு வட மேற்கு திசையிலிருந்து குளிர்காற்றும், மேற்கு தென்மேற்கு திசையிலிருந்து கடல் நீராவி காற்றும் அரபிக்கடலிலே குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா கடலோரமாக நீடித்து கொண்டிருக்கூடிய வளிமண்டலத்தில் தான் நீடித்து கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சிக்கு வட மேற்கு வடக்கு திசையிலிருந்து குளிர்காற்றும், மேற்கு தென்மேற்கு திசையிலிருந்து கடல் நீராவி காற்றும் வந்து குஜராத் மகாராஷ்டிரா பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கிறது. மேலும் அது சற்று பரப்பில் அகன்று பறந்து, அதாவது இரு காற்று இணைவு என்பது கொஞ்சம் பரந்த வடிவில் கூடுதல் பரப்பில் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கிறது. இதில் வந்து கேரளாவோட தெற்கு பகுதியை விட மத்திய பகுதியிலிருந்து கோழிக்கோடு முதல் குஜராத் வரைக்கும், கோழிக்கோடு முதல் பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இன்றைக்கு இந்த பரப்பில் அகன்று விரிந்த காரணத்தினால கேரளாவிற்கு மீண்டும் ஒரு வடக்கு கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும், கர்நாடகாவோட மங்களூர், உடுப்பி, காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு கொஞ்சம் மழைப்பொழிவை அறவே இல்லாமல் இருந்தது. வெப்பச்சலன இடிமழை பொழிவு மட்டுமே கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மீண்டும் ஒரு தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் தீவிரம். பத்து சதவீதம் நுழைந்து கொண்டிருந்த காற்று இப்பொழுது இருபது சதவீதம், கொஞ்சம் பத்து சதவீதம் கூடுதலாக நுழைந்து கொண்டிருக்கிறது. மீதம் எண்பது சதவீதம் பிற மாநிலங்கள் வழியாக நுழைந்தாலும் ஒரு இருபது சதவீத காற்று கேரளாவின் வடக்கு பகுதி வழியாகவும் கர்நாடகாவின் தெற்கு பகுதி வழியாகவும் நுழைகிறது.
மேலும் தமிழ்நாட்டிலே வளிமண்டல சுழற்சி உருவாகி இருக்கிறது. வங்கக்கடலுக்கும் அரபிக்கடலுக்கும் இடைப்பட்ட தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் வளிமண்டல சுழற்சி சும்மா குறைந்த இடைவெளி தான். மூவாயிரத்தி நூறு மீட்டர் உயரம் முதல் மூவாயிரத்தி நாலாயிரத்தி ஐநூறு, மூவாயிரத்தி நூறு முதல் நாலாயிரத்தி ஐநூறு, மூவாயிரத்தி மூவாயிரம் மீட்டர்லேருந்து நாலாயிரத்தி ஐநூறு மீட்டர் வரைக்கும், அதாவது மூணு கிலோமீட்டர்லேருந்து நாலரை கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட பகுதியில் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சி காரணமாகவும் தென்மேற்கு பருவக்காற்று நுழைவதன் காரணமாகவும் தமிழ்நாட்டில் இன்ஸ் அதாவது உடனடி மழை பொழிவு, மேகம் உருவான உடனே மழை, அதாவது வெப்பத்தால் காற்று லேசாகி கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டில் நுழைந்த உடனேயே மேக உற்பத்தி மழை. நேற்றைக்கு அதன் காரணமாகத்தான் டெல்டா மாவட்டங்கள் உட்பட பல்வேறு மாவட்டங்களில் நேற்றைக்கு நல்ல மழை. ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும்னு சொன்னோம், அருகருகே கூடுதலாக குறைவாக இருக்கும்னு சொன்னோம், பெய்யும் இடத்துல வலுத்து மழை வலுத்த மழை பொழிவு இருக்குன்னு சொன்னோம். அதே போல் அமைந்திருக்கிறது. மன்னார்குடியில் நேற்றைக்கு கனமழை பொழிவு. மன்னார்குடிக்கு தெற்கே உள்ள பகுதிகளில் சற்று, அதாவது மன்னார்குடி முத்துப்பேட்டை இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழை பொழிவு பொழிந்தது. அதாவது மதுக்கூர் மற்றும் திருமக்கோட்டை, பரவக்கோட்டை, உள்ளிக்கோட்டை பகுதிகளில். மேலும் பார்த்தீங்கன்னா இது ஒரத்தநாடு முதல் மன்னார்குடி வரைக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து, பிறகு திருவாரூர், நீடாமங்கலம், குடவாசல், அப்படியே காரைக்கால் வரைக்கும் ஒரு மழைப்பொழிவை கொடுத்தது. தொடர்ந்து மேக உற்பத்தி நேற்றைக்கு மதியத்திலிருந்து மாலை வரைக்கும் ஒரு ஆறு மணி வரைக்குமே, சில இடங்களில் இரவு வரைக்கும் கூட மழை பொழிவு தொடர்ந்து கொண்டிருந்தது. அதே போல அனைத்து வட உள் மாவட்டங்கள்லையும் ஈரோடு மாவட்டம் தொடங்கிய மழை அப்படியே சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர் ஒதுக்கி ஒதுக்கி. இப்போ நான் ஒரு சில இடங்களில் மாவட்டத்தின் பெயரை சொன்னாலும் ஒரு சில பேர் இடத்துல ஆமாம் மழை பெய்யுதுன்னு சொல்லுவீங்க, ஒரு சில இடத்துல எங்கள் மாவட்டத்தின் பேர் சொல்கிறீங்க, ஆனால் எங்கள் மாவட்டத்தில் மழை இல்லையேமிங்க. ஏன்னா அந்த அளவிற்கு அருகருகே மிகவும் ஒதுக்கி ஒதுக்கி மழை பொழிவு. சில இடங்களிலே கனமழை, சில இடங்களிலே மிதமான மழை, லேசான மழை, சில இடங்களிலே முற்றிலுமாக ஒதுக்கியது. மேகமூட்டத்தை மட்டும் கொடுத்தது, தூறலை மட்டும் கொடுத்தது, தூறல் கூட காய்ந்து விடும் அளவிற்கு கொடுத்தது. ஆனால் நேற்றைக்கு பல்வேறு பகுதிகளில் மழை. தென் மாவட்டங்கள்லையும் அதே போல் ஆங்காங்கே மழை. மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் எல்லாமே மழை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்தது நேற்றைக்கும். இன்றைக்கும் பொழுது விடியும் இந்த நேரத்தில் கூட வடகடலோரம் தொடங்கி டெல்டா வரைக்கும் கடலோர பகுதிகளில் மழை பொழிவு. புதுச்சேரி, விழுப்புரம், மேலும் சொல்கிறான் பெரிய அளவில் லிஸ்ட்டு தான் போடணும். ஆகவே இந்த பொழுது விடியும் நேரத்தில் கூட டெல்டா மாவட்ட கடலோர பகுதிகள், டெல்டாவின் உள்பகுதிகளிலையும் மேக உற்பத்தி உடனடியாக ஏற்பட்டு தூறல் மழை, நனைக்கும் மழை, லேசான மழை, மிதமான மழை என்று ஆங்காங்கே கொடுத்து கொண்டிருக்கிறது. பொழுது விடியும், பொழுது விடிந்ததும் அந்த தீவிரம் குறைந்து மேகமூட்டத்துடன் கூடிய வெயில், வெயிலுக்கிடையே மேகமூட்டம் வானிலை இன்று காலையில் இருக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும். இது படிப்படியாக மதியத்தில் மழை மேகங்களாக மாறிவிடும். உடனடியாக மழை உற்பத்தி ஆகக்கூடிய இந்த வானிலை அமைப்பு. மேற்கு காற்று வெப்பத்தால் லேசாகி மேலடுக்கிலே வர வளிமண்டல சுழற்சி உடனடியாக மேக உற்பத்தியை ஏற்படுத்தி உடனடியாக ஆங்காங்கே ஆங்காங்கே அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. இப்படி ஆறாம் தேதி வரைக்கும் இதே நிலைதான். சில நாட்கள் இந்த வளிமண்டல சுழற்சி, அதாவது ஐந்தாம் தேதிக்கு மேல் கொஞ்சம் தீவிரம் குறைந்து வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் தான் பெரும்பாலும் கொடுக்கும். அதாவது தென்கோடியை விட மத்திய பகுதியில் கொஞ்சம் கூடுதலாகவும், மத்திய பகுதியை விட வடக்கு பகுதியில் கர்நாடகா ஆந்திர எல்லையோரத்தில் நல்ல மழை பொழிவையும், கேரள எல்லையோரம் தொடங்கி வங்கக்கடல் வரைக்கும் ஒதுக்கி ஒதுக்கி மழை பொழிவையும், காற்று பகுதியில் ஒதுக்குதலுடன் குறைவான பகுதியில் மழை பொழிவையும் ஏற்படுத்தும். அறிவித்தது போலவே உடுமலைப்பேட்டை தெற்கு கேரள எல்லையோர பகுதிகளிலையும், பொள்ளாச்சி தெற்கு கேரள எல்லையோர பகுதிகளிலையும், வால்பாறையிலையும் நீலகிரியிலையும் மழை. இந்த நேரத்தில் கூட கொடைக்கானல் மற்றும் தேனி மாவட்டத்தில் மலைப்பகுதிகளில் மழை, நீலகிரி மாவட்டத்தில் கனமழை பொழிவு கூட இந்த அதிகாலையில் கொடுக்கலாம். பொழுது விடியும் வரைக்கும் அது அந்த சூரல் சாரல் மழை பொழிவை கொடுத்து இன்று பகலில் மேகமூட்டத்துடன் கூடிய வானிலையை கொடுத்து மீண்டும் இன்றைக்கு மதியத்திலிருந்து ஒரு நல்ல மழை பொழிவை கொடுக்கும். மீண்டும் மீண்டும் அறிவிக்கிறேன், மழை பொழிவு ஆறாம் தேதி வரைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கு. ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும், பெய்யும் இடத்துல வலுத்து பெய்யும், அருகருகே குறைவாக பெய்யும், அருகருகே ஒதுக்கும். ஒதுக்கிய இடத்துல அடுத்தடுத்த மணி நேரங்கள் அடுத்தடுத்த நாட்களில் பொழியும். இந்த இடத்தில் பொழியும், இந்த இடத்தை ஒதுக்கும் என்று அந்த நேரத்தை குறிப்பிட்டு சொல்ல முடியாது. காரணம், வளிமண்டல சுழற்சி. எப்பொழுதும் வளிமண்டல சுழற்சி ஒரு இடத்துல நிலை பெறாது. வளிமண்டலத்தில் அங்குமிங்கும் நகரும், ஏற்றம் ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். இருகாற்று இணைவை இடத்துக்கு இடம் மா அதாவது இருகாற்று இணைவை ஒவ்வொரு மணி நேரமும் இடமாற்றிக்கொண்டே இருக்கும். மழைப்பொழிவு அமைப்பை மாற்றும். இரு அதாவது வெப்பமும் குளிரும், அதாவது வெப்ப நீராவியும் குளிர் நீராவியும் இணையும் இடம் வெவ்வேறு இடமாக மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும் என்பதனால எங்கும் எப்பொழுதும் பெய்யலாம். பெரும்பாலும் மதியத்தில் மழைப்பொழிவு பெரும்பாலான பகுதிகளில் உருவாக வாய்ப்பு இருக்கிறது. மாலை இரவில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஒதுக்குதலுடன் என்ற மனநிலையுடன் இருக்க வேண்டும். நமக்கு பெய்யலாம், ஒதுக்கலாம், ஆனால் அருகருகே பெய்யும், அது நமக்கும் பெய்யலாம் என்ற மனநிலையுடன் இருக்க வேண்டும். ஆறாம் தேதி வரை இந்த சுற்றின் மழைப்பொழிவு இருக்கிறது. ஏழாம் தேதி எட்டாம் தேதியும் பரப்பில் குறைந்து வட உள் மாவட்டங்களில் வடகடலோர பகுதிகளில் இருந்தாலும் எட்டாம் தேதியிலிருந்து ஒரு பதினோராம் தேதி வரைக்கும் மழைக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு இடைவெளி.
அதுவும் கர்நாடகா ஆந்திர எல்லையோரத்தில் லேசாக இருக்கலாம். ஆனால் பரவலாக பலத்த மழை, இந்த மாதிரி உடனடி மழைப்பொழிவு, மதிய மழை மழைப்பொழிவுலாம் எட்டாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரை ஒரு இடைவெளியை கொடுத்து பனிரெண்டாம் தேதியிலிருந்து மீண்டும் மாலை இரவு வெப்பசலன மழைப்பொழிவை தொடக்கி பதினைந்து பதினாறு தேதிகளில் தென்மேற்கு பருவமழையை மீண்டும் தீவிரப்படுத்தி மாலை இரவு மழைப்பொழிவு என்பது அது தென்மேற்கு பருவமழையாக வரக்கூடிய மாத, அதாவது பதினெட்டாம் தேதி மேல், ஜூலை பதினெட்டுக்கு மேல் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். மாத இறுதியில் இன்னும் கொஞ்சம் தீவிரமடையும். தீவிரமடைந்தாலும் உடனடியாக அணைகளை நிரப்பும் அளவிற்கு இருக்காது. அணைகளில் கர்நாடக அணைக்கு நீர்வரத்து கொடுத்தாலும் ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூவாயிரம், பத்தாயிரம்லாம் அணைகளை நிரப்பாது. பதினோராயிரத்தி ஐநூறு கனஅடி தண்ணீர் ஒன்பது நாளைக்கு வந்தால், பத்து நாளைக்கு வந்தால் தான் கபினி நிரம்பும். அதே போல் இருபதாயிரம் கனஅடி, இருபத்தி ரெண்டாயிரம் கனஅடி ஒரு ஆறு நாளைக்கு வந்தால் தான் நிரம்பும். அப்படிப்பட்ட மழை இப்பொழுதைக்கு இல்லாவிட்டாலும் ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக அணைகளை உயர்த்தி கொண்டிருக்கோம். முதலிலே கர்நாடகாவின் கபினி நிரம்பும். அது ஜூலை இறுதியிலோ அல்லது ஆகஸ்ட் பதினைந்து தேதிக்குள்ளேயோ அது நடைபெறலாம் என்று எதிர்பார்க்க எதிர்பார்க்கிறேன். அதே போல் கேஆர்எஸ் அணையை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் இறுதியில் நிரம்பி ஆகஸ்ட் பதினைந்துக்கு மேல் தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு பிறகுதான் மேட்டூர் ஏறுமுகத்துக்கு போகும். மேட்டூரில் இருப்பது தண்ணீர் மிக குறைவு, பதினோரு டிஎம்சியாக குறைந்து விட்டது. பதினோரு டிஎம்சி என்பது பதினோராயிரத்தி ஐநூறு கனஅடி பதினோரு நாளைக்கு திறந்து விடுவதற்கு தான் இருக்கு என்பதையும், அது இறங்குமுகத்தில் சென்று மீண்டும் ஏறுமுகத்துக்கு எட்டும் என்றும், ஜூலை இறுதியில் கர்நாடகாவில் பெய்யக்கூடிய மழையும் ஆகஸ்டில் பெய்யக்கூடிய மழையும் ஆகஸ்ட் இறுதியிலிருந்தால் மேட்டூருக்கு கூடுதல் நீர்வரத்தை கொடுக்கும். செப்டம்பர் அக்டோபர் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து அது ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும். நல்ல மழைப்பொழிவு, தாமத தென்மேற்கு பருவமழையும் ப வடகிழக்கு பருவமழை சிறப்பான மழைப்பொழிவும் இருக்கிறது என்பதையும் உங்களுக்கு அறிவித்து, தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட்ஸ் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.